முருகா விற்றாதரா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன், விளையாடி பார்ப்போமடா. திருச்செந்தூரிலே 7ஆம் தேதி அந்த குடமுழுக்கிலே நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீ கவனத்தில் வைக்க வேண்டும். நீ கட்டிச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு. நான் முதல் நாள் இரவே வந்து இங்கே படுத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன். தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா. திருமுருகாற்று படையை, திருப்புகழை, முருகனின் பெருமையை பாடுவோம்டா. முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு. வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றிவேல். முருக பெருமானுக்கு, முருக பெருமானுக்கு.
பேய்களை ஓட்டவா.